Hi friends, welcome to Shine top channel. பார்க்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பண்ண சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட பர்த்டே. ஸோ அதனால் வந்து பண்ண இன்றைக்கி வந்து அவங்க ஃபேன்ஸ்லாம் செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ அதுக்கு நம்ம தனுஷ் வந்து பண்ண தீவிரமான super star Rajini sir fan. So அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான் எப்பயுமே, அவர் ஒருத்தர் தான், அவர் தான் மாஸே வந்து உருவாக்குனவர், ஸ்டைலை உருவாக்குனவர், ரீடிஃபைன் பண்ணவர் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் வந்து பண்ணால் ஃபினாமினலாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவர் தலைவர் ஃபேன் எப்பயுமே மை தலைவா அப்படின்னு சொல்லி தான் தனுஷ் நான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம தலைவன் தனுஷ் நான் வந்து பண்ண ஒரு Global Star, so அவர் சூப்பர் ஸ்டார். ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்கிற போல தான் ஜெயிலர் டூ அப்படின்ற விஷயத்தை வந்து பண்ணால் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலேருந்து நிறைய நியூஸில் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ரூமர்ஸ் வந்து இன்னைக்கு வந்து அது கன்ஃபார்ம் ஆகுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஏன்னா ஜெயிலர் டூ வர அப்டேட் வர வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கூலியோட அப்டேட் வந்து ஆறு மணிக்கு ரிலீஸ் பண்ணுறது சொன்னாங்க. ஸோ அது வந்து பண்ணால் ஆறு மணிக்கு வந்துருச்சு. ஸோ கன்ஃபார்மாக நம்ம தனுஷ் அண்ணாவும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரும் ஒரு ஃபேமில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி நடிச்சுன்னா அது வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா கூலியில் வந்து ஆமீர் கான்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு தகவல் தான் வெளியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி பேன் இண்டியா லெவலில் அவங்க வந்து நாகார்ஜுனா சார்லேருந்து எல்லாருமே வந்து இருக்காங்க. ஸோ நம்ம தனுஷ் அண்ணா ஜெயிலர் டூவில் நடித்தா சம்பவம் கன்ஃபார்ம், மிகப்பெரிய சம்பவம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரும் நம்ம Global Star தனுஷ் தான் ஹாலிவுட் கோலிவுட் மொத்தமாக வந்து பண்ணால் யுனைட் பண்ணுற விதமாக வந்து பண்ணால் ஒரு பயங்கரமான ஒரு வேல்கனோ எருப்ஷன் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச அந்த படம் திரையரங்குக்கு வந்துச்சுன்னா. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம இல்லை லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.